மெயின்ல இருந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் டிராவல் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேட்டான Massachusetts க்கு ரீச் ஆயிடுவோம். இந்த ஸ்டேட்ல Cambridge அப்படிங்கிற இடத்துல தான் உலகத்திலேயே ரொம்ப புகழ்பெற்ற Harvard University இருக்கு. இந்த யூனிவர்சிட்டியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்டுக்கு எதுக்கு இந்த பேர் வந்தது அப்படின்னு நம்ம பார்ப்போம். Massachusetts அப்படிங்கிறது ஒரு பழங்குடி இனத்துடைய பேர். Massachusetts அப்படிங்கிறதுக்கு அல்கொன்குபியன் அப்படிங்கிற மொழியில பெரிய மலைக்கு அருகில் இருக்கும் இடம், அப்படி இல்லைன்னா மலைக்கு அருகே உள்ள மக்கள் அப்படின்னு அர்த்தமா. இது பர்டிகுலரா ப்ளூ ஹில்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற மலைக்கு பக்கத்துல இருக்கிற பழங்குடி இனத்தை குறிக்குதான். பிரிட்டிஷ்காரங்க அமெரிக்காவை ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு மாநிலமா கைப்பற்றின பொழுது அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அங்க இருந்த பழங்குடி மொழி பெயர்களையே சில மாநிலங்களுக்கு பெயராவே வச்சிருக்காங்க. அப்படிதான் இந்த ஸ்டேட்டுக்கும் Massachusetts அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. இந்த ஸ்டேட்டை தாண்டி போகும்பொழுது உலக புகழ்பெற்ற இந்த யூனிவர்சிட்டியை பார்க்காம போக முடியுமா? இந்த யூனிவர்சிட்டியை பப்ளிக் எல்லாருமே போய் விசிட் பண்ணலாம். என்ன நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பில்டிங்குக்குள்ளேயும் போக முடியாது, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்குள்ளேயும் போய் பார்க்க முடியாது. பட் யூனிவர்சிட்டி வளாகத்தை நம்ம சுத்தி பார்க்கலாம். இந்த யூனிவர்சிட்டி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுல நிறுவப்பட்டிருக்கு. இந்த யூனிவர்சிட்டி தான் அமெரிக்காவிலேயே நிறுவப்பட்ட முதல் யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டிக்கு கல்வியின் தாய் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்காம். இந்த Harvard யூனிவர்சிட்டிக்கு எப்படி இந்த பெயர் வந்தது அப்படின்னா, ஜான் Harvard அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டியன் மினிஸ்டர், அதாவது ஒரு பாஸ்டர் வந்து இருந்திருக்காரு இந்த ஊர்ல. அவர் ஒரு ஸ்காலரும் கூட. இவர் வந்து இந்த அமெரிக்காவுக்கு வந்த சில மாதங்களிலேயே காய்ச்சல்னால இறந்திருக்காரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி தன்கிட்ட இருந்த கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான புத்தகம் மற்றும் தன்னோட சொத்து மதிப்புல பாதிய இந்த புதிய கல்வி நிறுவனத்துக்கு நன்கொடையா வழங்கியிருக்காரு. அந்த ஜெனராசிட்டிக்கு நினைவாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இந்த கல்லூரிக்கு Harvard காலேஜ் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. காலேஜோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலை வச்சிருப்பாங்க. அது வந்து ஜான் ஹார்வர்டோடைய சிலை தான் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதனுடைய ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னா அது உண்மையாலுமே அவருடைய சிலை கிடையாது. அப்ப அது யாருடைய சிலை? இந்த காலேஜ்லயே படிச்ச ஒரு மாணவனை மாடலா வச்சு இந்த சிலையை அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னொரு ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த சிலையோடைய காலை தேய்ச்சா லக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நம்புவாங்களாம். நீங்க இப்ப பாக்குற இந்த வீடியோல கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அந்த சிலைக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுப்பாங்க, அந்த காலையும் கொஞ்சம் ரப் பண்ணுவாங்க. ஆனா அது ஒரு மித், அது உண்மையே கிடையாது. இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட எழுபது லைப்ரரி இருக்காம். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு லைப்ரரி அப்படிங்கிற மாதிரி எழுபது கிட்ட லைப்ரரி இருக்காம். இப்ப நீங்க பாக்குறது வைட்னர் லைப்ரரி. இது Harvard யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கு. இந்த லைப்ரரி எப்படி உருவாச்சு அப்படின்னா, இங்க படிச்ச ஒரு மாணவர் ஹாரி வைட்னர் அப்படிங்கிறவரு, அவரும் அவருடைய அப்பாவும் டைட்டானிக் கப்பல்ல பயணம் பண்ணிருக்காங்க. டைட்டானிக் கப்பல் ஆக்சிடென்ட் ஆகி எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல இந்த மாணவரும் ஒருத்தர். அதனால அவங்க அம்மா தன்னுடைய பையனுடைய நினைவா இந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு நூலகம் கட்டி கொடுத்திருக்காங்க. அந்த நூலகம் தான் இது. இந்த லைப்ரரிக்கு பெயர் வைட்னர் லைப்ரரி. இந்த ஒரு லைப்ரரியில மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கும் அதிகமான புக்கு இருக்குதாம். இந்த லைப்ரரியோடைய ஃபெசாட் எப்பயுமே மாறக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே ஒரு கண்டிஷனா. அதாவது இந்த லைப்ரரியோடைய முகப்பு இருக்கு இல்லையா, அது மாறக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே கண்டிஷன். உலகத்திலேயே இருக்கிற டாப் ஃபைவ் யூனிவர்சிட்டியில ஒரு யூனிவர்சிட்டி தான் இந்த Harvard யூனிவர்சிட்டி. இங்க John F Kennedy, Barack Obama and Franklin D Roosevelt இது மாதிரியான நிறைய பிரசிடென்ட்ஸ் இங்க படிச்சு வந்தவங்க தான். அண்ட் இங்க இங்கிருந்து படிச்சவங்கல நிறைய பேர் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்காங்க அண்ட் சிஇஓஸா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நாடுகளுக்கும் மேல இருந்து மாணவர்கள் இங்க வந்து படிக்கிறாங்க.